Hi friends, welcome to Murugan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா,
இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க சத்து மாவு பயன்படுத்தி நல்லா சத்தான சத்து மாவு பூரண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா சத்தானது இது. சத்து மாவு உருண்டையாக செஞ்சு கொடுத்து தான் நீங்கள் பழகிருப்பீங்க. இது மாதிரி சூப்பரான ஒரு சத்து மாவு கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து வீட்டில் இருக்க சிம்பிளான வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம சூப்பரான சத்து மாவு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகே, வீடியோ முழுசாக பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நான் சத்து மாவு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அரசு வழங்கப்பட்ட சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து பால்வாடி சத்து மாவுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அக்கா பொண்ணு கொடுத்தாங்க, அதை வாங்கியிருக்கேன் நான். நீங்கள் பால்வாடி சத்து மாவும் எடுத்துக்கலாம், இல்லைனா ஸ்டேஷ்னரி ஷாப்பில் அவைலபிளாக கிடைக்கும் சத்து மாவு, அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நான் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அரை கிலோ பேக் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ நம்ம அந்த பேக்கெட்டை பிரித்து ஒரு பேஷனில் கொட்டி வச்சுக்கலாம். நல்லா தாராளமாக இருக்கட்டும் பேஷனு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி சூடு பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், கை வைக்கிற சூடு அளவு தான் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு லைட்டாக ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், சூடு இல்லாத இருக்கும். அடுத்தது சூடு ஆறினோடனே லைட்டாக நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே வாங்க. இதில் வந்து உப்பு சேர்க்கணும்னு அவசியம்லாம் இல்லை. ஏன்னா நம்ம இந்த சத்து மாவே கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட் போலேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூடுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா உருட்டி பெரட்டி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. நல்லா சாஃப்டாக இருக்கட்டும். உங்களுக்கு தண்ணி பத்தலைனா கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருண்டு திரண்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரட்டும். இது நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தோடனே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கட்டும். இப்போ நம்ம தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போது இன்றைக்கி நம்ம கோயக்கட்டூரில் வைக்க பூர்ணத்துக்கு இன்றைக்கி நான் தேங்காய் தான் பயன்படுத்தியிருக்கேன். மொத்தமாக ஒரு 1.5 தேங்காய் போல் எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா பல்லு பல்லாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் குருணை குருணையாகவே இருக்கட்டும், ரொம்ப நைஸாக அரைச்சிடுவேன்னா. இப்போ பூர்ணம் செய்யறதுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் வெல்லம் இருக்கும். இது சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. சும்மா ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சி விட்டுருங்க. நம்ம வெல்லத்தை வடிகட்ட தான் போகிறோம். வடிகட்டிட்டு அதுக்கடுத்து நம்ம பூர்ணம் செய்கிற வேலையை பார்க்கலாம். ஏன்னா வெல்லத்தில் மண் தூசி எதனா இருக்கும். ஆனால் நல்லா கலந்து விட்டு கரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், வெல்லத்தை தனியாக கரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெள்ளை பாகம் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இது கூடவே வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம தேங்காய் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா அந்த வெள்ளை பாகும் தேங்காவும் ஒன்று போல் கலந்து வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே வந்திங்கன்னா அந்த வெள்ளை பாகம் நல்லா சுருண்டி அந்த தேங்காய் நல்லா அதிலே நல்லா வெந்து அழகாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டி வந்துடும். தண்ணி மொத்தம் இஸ்துக்கும் நம்ம அதிலே. இந்த அளவுக்கு சுருண்டி வந்தோடனே நம்மளுக்கு பூரணம் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. உங்களுக்கு லைட்டாக ஹார்டான மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை செய்யறதுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சு தான் எடுத்துருக்கோம். இதில் கொஞ்சமாக நெய் இல்லைனா ஆயில் க்ரீஸ் பண்ணி எடுத்துருங்க.
பாருங்கள், க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் போல் மாவு எடுத்து நல்லா கையில் உருண்டை பண்ணிவிட்டு அது உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். அது உள்ளே வச்சுட்டு அப்படியே பாருங்கள், அது அப்படியே கையாலேயே உள்ளே அழுத்தி கொடுத்துட்டே வாங்க. அப்போ தான் நல்லா மாவு உள்ளே செட் ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அச்சு கரெக்டாக ஒரு பர்ஃபெக்டான கொழுக்கட்டையாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா அழுத்தி எடுத்துட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் போல் பூரணத்தை ஸ்பூனால் எடுத்து நல்லா உள்ளே வச்சு கையை வச்சு அழுத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் கையை பயன்படுத்துங்க தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் போல் மாவு உருட்டி அந்த அச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு அந்த அச்சு ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை கிடச்சிரும். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் மோல்டு வாங்கினது ஃபஸ்ட்டு இந்த கொழுக்கட்டை தான் நான் ட்ரை பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கொழுக்கட்டையை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அட ப்ரோ, என்கிட்ட இந்த அச்சுலாம் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம நார்மல் கொழுக்கட்டை அழகாக பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க பாருங்கள், நான் கொஞ்சம் போல் மாவு எடுத்திருக்கேன். நல்லா ரவுண்டு பண்ணி கையிலே உருட்டி எடுத்துங்க. நல்லா ஒரு பால் ஷேப் உருட்டி எடுத்துகிட்டு நம்ம நார்மல் கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை பண்ணு பார்த்தீங்களா, உள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு கையில் அழுத்தும் பாருங்க. அதே மாதிரி நல்லா கையிலே உள்ள கையில் வச்சு இந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த அளவுக்கு ஒரு தட்டை ஷேப்பு கொண்டு வந்துடுங்க. அதுக்கடுத்தது உள்ளே கொஞ்சமாக ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மடிக்கிறேன் பாருங்கள். அதுக்கடுத்தது நம்ம ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா சீல் பண்ணி விட்டுருவோம். இந்த மாவு வந்து அரிசி மாவு போல் தான் எல்லாத்துக்கும் எப்படிலாம் நம்ம ஷேப் கொண்டு போகிறோமோ அந்த ஷேப்புக்கெல்லாம் வரும். உங்கள் வீட்டில் எந்தெந்த அச்சுலாம் இருக்கோ நான் அந்த அச்சுலாம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லா அச்சுலையுமே கரெக்டாக வரும். இதுக்கடுத்தது நம்ம ஒரு உருண்டை ஷேப் பண்ணலாம். உருண்டை ஷேப்பும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை பண்ணிவிட்டு அப்படியே தூக்கினா போல் கை உள்ளே வச்சு அந்த விளக்கு எப்படி இருக்குது அந்த விளக்கு போல் நல்லா செஞ்சு கொடுத்துட்டே வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேலே தூக்குன மாதிரி விளக்கு மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதுக்குள்ளே கொஞ்சோண்டு ஸ்டஃபிங் வச்சுருவோம். ஸ்டஃபிங் வச்சு நல்லா ஸ்டஃபிங் லைட்டாக அழுத்தி கொடுத்துட்டு அப்படியே மொத்தமாக ஒரு மோமோ ஷேப்புக்கு நல்லா உருண்டை பண்ணி கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், மேலே இருக்க எக்ஸ்ட்ரா மாவை நல்லா அழுத்தி விட்டுட்டு அப்படியே லைட்டாக அப்படியே உருண்டை பண்ணிக்கிட்டே வரலாம். நல்லா சூப்பராக உருண்டி வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இதுவும் எடுத்து வச்சிடலாம் அந்த பிளேட்டில். பாருங்கள், நான் இதே போல் மொத்த கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இவ்வளோ கொழுக்கட்டை இவ்வளோ வந்திருக்கு எனக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கே. அட அட, சத்து மாவுலேயும் இது மாதிரி கொழுக்கட்டை செய்யலான்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை அவிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 1.5 சொம்பு போல் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் இட்லி பானையிலும் அவிக்கலாம். நான் கொஞ்சமான கொழுக்கட்டை தான் செய்கிறேன், அதனால நான் ஒரு கடாயில் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுன்னா மொத்த கொழுக்கட்டை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டு வச்சுட்டு அவனுக்கு ஒரு வெள்ளை கிளாத் போட்டு வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். நீங்கள் எண்ணெய் க்ரீஸ் பண்ணிட்டு நார்மல் பிளேட்லேயும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூடி வச்சிடலாம். அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு சும்மா அழகாக ஒரு 10 நிமிஷம், அதிகம்லாம் வேணாங்க, 10 நிமிஷம் அவிச்சு எடுத்தோம்னா நல்லா கம்ம கம்மன்னு ஒரு கொழுக்கட்டை தயாராகிடும். பாருங்கள், நான் ஸ்டீம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணிடலாமா? பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அட அட, கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துட்டுருக்குங்க.
இந்த அளவுக்கு இருக்கணும் கொழுக்கட்டை. நார்மல் கொழுக்கட்டை கூட இந்த மாதிரி இருக்காது, பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். பாருங்கள், நல்லா சுடுது கையெல்லாம். ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், பிரிச்சாச்சு. உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பூர்ணம் பார்க்கறதுக்கே நல்லா டேஸ்டியான கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. நீங்கள் வீட்டில் வெறும் உருண்டையாக தான் செஞ்சு கொடுத்துருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இது போல் ஒரு கொழுக்கட்டை ரெசிபி செஞ்சு கொடுத்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்கும். நல்லா நான் சொல்லியிருக்க அளவுகளோடு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருன்னா பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.